வணக்கம் நண்பர்களே, நான் பாண்டியன், ESHA INFO TAMIL. இன்றைக்கி நம்ம இந்த டிடிஎச் ஆண்டனா துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் டிடிஎச் ஆண்டனாவில் இன்ஸ்டலேஷன் பண்ணும்போதே இது மாதிரி இந்த பெண்டு, இந்த பைப் பெண்ட் ஆகுது இல்லையா, அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதோட இந்த பெண்டில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இந்த வயரை வந்து இப்படி அழுத்தமாக அந்த இடத்துல வச்சு மூடிட்டாங்கன்னா மழை காலங்களில் தண்ணி அதில் சேர்ந்து அந்த துரு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா துருப்பிடிச்சிரும். அதனால் ஏற்கனவே அப்படி உங்களுக்கு டிடிஹெச் மாட்டின டெக்னீஷியன் அந்த மாதிரி மாட்டியிருந்தாருன்னா அதை வந்து ரிமூவ் பண்ணி விட்ருங்க. அதை வந்து கொஞ்சம் அந்த வயரை வந்து கொஞ்சம் விலக்கி வச்சுருங்க. அப்படி இல்லை புதுசாக மாட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த பெண்டில் வந்து இது போல் வயரை வந்து கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி பண்ணிங்கன்னா டிடிஹெச் ஆண்டனா துருப்பிடிக்காமல் இருக்கும்.